அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுக்கு விருப்பமானவர்களாக நீங்கள் இருக்க வேண்டுமென்றால் இரவு நேரத்திலே இந்த காரியத்தில் ஈடுபடக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்புகிறான். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபியோடு எடுத்துக்காட்டி இந்த காரியத்தை செய்ய சொல்லுகின்றார்கள். அப்துல்லா இப்னு அமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் புகாரிலே ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஓராவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தொழுகைகளில் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தொழுகையாகும். நோன்புகளில் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானது தாவூதின் நோன்பாகும். அவர் பாதி இரவு வரை தூங்குவார், பிறகு இரவில் மூன்றில் ஒரு பகுதி நேரம் தொழுவார், பிறகு ஆறில் ஒரு பகுதி நேரம் தூங்குவார். அவர் ஒரு நாள் நோன்பு வைத்து ஒரு நாள் நோன்பை விட்டு விடுவார். இது அல்லாஹ்வுக்கு விருப்பமான பிரியத்திற்குரிய ஒரு செயலாக தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய செயல் இருந்தது. இந்த செயலை நாமும் செய்தால் அல்லாஹ் விரும்பக்கூடியவர்களுடைய பட்டியலிலே நாமும் இருப்போம். அல்லாஹ் நம்மை விரும்புவதற்கு இரவு நேரத்தில் எழுந்து தொழுகையை பேணுவோம்.